அனைத்து சாய் பக்தர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். சாய்ராம். இப்போ நம்ம வந்து ஷிரடியில இருக்கோம். ஷிரடியில இருந்து ஒரு அற்புதமான ஒரு தகவலை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ மூலியமா நம்ம கொடுக்க போறோம். என்னன்னா, நம்ம ஷிரடியில காலை நேரத்துல ஒரு 5 ரூபாய்க்கு ஒரு டிஃபன் கொடுக்குறாங்க. இந்த 5 ரூபாய் டிஃபனுக்கு நிறைய பேர் வந்து வாங்கி சாப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு 5 ரூபாய்க்கு உண்டான ஒரு டிஃபன் எந்த இடத்துல கொடுக்குறாங்க, அது எப்படி நம்ம வாங்குறது, எந்த டைமிங்ல இருந்து எந்த டைமிங்கு கொடுக்குறாங்க, அதை பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். இப்போ நம்ம இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா ஷிரடியில துவாரகமாயி. இந்த தோரகமாயில தான் நம்ம பாபா வந்து கிட்டத்தட்ட 60 ஆண்டு வாழ்ந்தாரு. இதுதான் பாபாவுடைய வீடு ஷிரடியில. இந்த தோரகமாயில இருந்து எப்படி அந்த 5 ரூபா டிஃபன் கொடுக்குற இடத்துக்கு நம்ம போக போறோம், அந்த டிஃபன் என்னென்ன 5 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க என்பதை தான் இந்த வீடியோ பதிவுல முழுமையா நம்ம பார்க்க போறோம். நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபாவை தரிசனம் பண்றதுக்காக நிறைய பக்தர்கள் வந்து ட்ரெயின் மூலியமும் அல்லது விமானம் மூலியமும் வந்து ஷிரடிக்கு வராங்க. அப்படி வந்து அவங்க ஒரு சில இடத்துக்கு மட்டும்தான் பயணம் பண்றாங்க, ஒரு சில இடத்துக்கு பயணம் பண்றது இல்லை. தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு இந்த 5 ரூபாய்க்கு காலை நேரத்துல டிஃபன் கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்களுக்கு தெரியறது இல்லை. அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு இந்த பதிவு வந்து ஒரு பயனுள்ள ஒரு பதிவா இருக்கும். இந்த வீடியோ பதிவுல நீங்க பார்க்கலாம். நம்ம தோரகமாயிலிருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்து அந்த ஆட்சி வழியா வந்துட்டு இருக்கோம். இந்த வேலை நீங்க தொடர்ந்து நடந்து வந்தீங்கன்னா நம்ம அந்த 5 ரூபாய்க்கு டிஃபன் கொடுக்கிற இடத்துக்கு நம்ம போகலாம். இந்த 5 ரூபாய் டிஃபன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காலையில 6 மணில இருந்து 10 மணி வரையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்க தோரகமாயிலிருந்து நேரா இப்படியே வந்தீங்கன்னா இந்த சாய் காம்ப்ளெக்ஸ் உங்களுக்கு தென்படும். இந்த சாய் காம்ப்ளெக்ஸ் வந்து ரைட் சைட்ல இருக்கும். இந்த சாய் காம்ப்ளெக்ஸுக்கு ஆப்போசிட்ல ரோடு நம்ம இப்போ மாறிட்டோம். இந்த ஆப்போசிட்ல ரோட்ல பாத்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் கடைங்கெல்லாம் இருக்கும். இதை தொடர்ந்து நம்ம போய்கிட்டே இருக்கோம். நண்பர்களே, இதை தொடர்ந்து மேல ஒரு போர்டு காட்டுறோம் பாத்தீங்களா, அங்க பாபாலாம் இருக்காரு. உதாரணத்துக்கு ஆப்போசிட்ல இந்த பில்டிங்கை ஞாபகம் வச்சுங்க. இந்த பில்டிங்க்கு இந்த சாய் காம்ப்ளெக்ஸுக்கு ஆப்போசிட் ரோட்ல தான் நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம். நம்ம லெஃப்ட் சைட்ல நடந்து போயிட்டு இருக்கோம். இந்த லெஃப்ட் சைட்ல நீங்க தொடர்ந்து அப்படியே நடந்து வந்தீங்கன்னா மேல இருக்க இந்த போர்டை பாருங்க, இதுதான் லேண்ட்மார்க். இந்த போர்டுக்கு பக்கத்திலேயே படிக்கட்டு வந்து டவுன்ல இறங்கும். இந்த ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பக்கத்துல டவுன்ல வந்து படிக்கட்டு இறங்கும். அந்த படிக்கட்டு வழியா நம்ம போனோம்னா அந்த 5 ரூபா டிஃபன் சென்டருக்கு நம்ம போகலாம். இப்ப நியர்பை நம்ம கிட்டத்தட்ட இந்த 5 ரூபா டிஃபன் சென்டருக்கு நம்ம வந்துட்டோம். இந்த இடம் பாத்தீங்கன்னா ஷிரடியில பிம்பிள்வாடி ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த பிம்பிள்வாடி ரோட்ல தான் இந்த 5 ரூபா டிஃபன் இருக்கு. இப்போ 5 ரூபா டிஃபன் என்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ பதிவுல முழுமையா பார்க்க போறோம். இப்போ வந்து நம்ம அண்ணன் நிக்கிறாரு பாருங்க. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா படிக்கட்டு இருக்கும். நிறைய பக்தர்கள் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அந்த 5 ரூபா ஃபுட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காலையில 6 மணில இருந்து 10 மணி வரையும் பாத்தீங்கன்னா நீங்க 5 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5 பூரி, ஒரு ஸ்வீட்டு, அதே போல உங்களுக்கு ஒரு சன்னா மசாலா, இது மூணுமே சேர்த்து வெறும் 5 ரூபாய்க்கு இந்த காலை நேரத்துல டிஃபன் கொடுக்கறாங்க. இந்த காலை நேரத்துல நிறைய பக்தர்கள் வந்து இங்க லைன்ல நின்று பொறுமை காத்து இந்த டிஃபனை வாங்கிட்டு போறாங்க. நீங்க உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு எத்தனை பாக்கெட் வேணா கொடுப்பாங்க, அது உங்களோட விருப்பம். ஆனால் இந்த பிரசாதம் பாத்தீங்கன்னா இந்த ஷிரடியில தவிர்த்து வேற எங்குமே கிடைக்காது. வெறும் 5 ரூபாய்க்கு 5 பூரி, ஒரு ஸ்வீட்டு, ஒரு சன்னா மசாலா கொடுத்து பக்தர்களை வந்து இங்க வர பக்தர்களை வந்து பசியாத்துறதுக்கு நம்ம ஷிரடி சாய்பாபாவுடைய சமஸ்தான ட்ரஸ்ட் வந்து இவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து சாய் பக்தர்களுக்கு கொடுத்திருக்காங்க. இப்போ ஒரு அண்ணன் வாங்கிட்டு வர்றார் பிரசாதத்தை, அவரை நிக்க வச்சு நம்ம வீடியோ பாக்குறோம் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 கவர் வச்சிருக்காரு. இந்த 3 கவர்லயே சேர்த்து 15 பூரி, 3 ஸ்வீட்டு, ஒரு சன்னா மசாலா இருக்கும். நம்மளும் அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். இப்ப நம்ம அண்ணா வந்து இந்த பிரசாதத்தை வந்து பிரிக்கிறாரு. இதுக்குள்ள என்னென்ன இருக்கும்னு சொல்லிட்டு பாருங்க. நீங்க வெறும் 5 ரூபாய்க்கு காலை நேரத்துல ஷிரடியில உணவுக்காக இந்த 5 ரூபா பிரசாதத்தை நீங்க வாங்கி சாப்பிடுங்க. சூப்பரா ரொம்ப ஒரு அற்புதமா இருக்கும். இந்த கவரை வந்து நம்ம பிரிச்சிட்டோம். இந்த கவர்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு ஒரு 5 பூரி வந்து கொடுத்துருக்காங்க. இருங்க, ஒன் பை ஒன்னா அண்ணா எடுத்து காட்டுவாரு. இப்ப பாருங்க, ஒரு ஸ்வீட் வந்து கையில வந்து ஒரு ஸ்வீட் வச்சிருக்காங்க, ஒரு ஸ்வீட்டு கொடுத்துட்டாங்க. அதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 பூரி பாருங்க, 1 2 3 4 5, 5 பூரி கொடுத்துறாங்க. இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த பூரிக்கு வந்து தொட்டுக்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சன்னா மசாலா தனியா ஒரு கவர்ல இருக்கும், ஸ்வீட்டு தனியா ஒண்ணு இருக்கு. பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா இந்த பூரிக்கு தொட்டுக்க வந்து சன்னா மசாலா கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, இந்த சன்னா மசாலா கொடுத்துருக்காங்க. இந்த 5 பூரி, ஒரு ஸ்வீட்டு, இந்த சன்னா மசாலா இவ்வளையும் சேர்த்து வெறும் 5 ரூபாய்க்கு காலையில நேரத்துல 6ல இருந்து 10 வரையும் ஷிரடியில இருக்கிற பக்தர்களுக்கு இந்த பிரசாதத்தை கொடுக்கறாங்க. எல்லாருமே பயனடைங்க.